ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நண்டு குழம்பு வைக்க போகிறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா நண்டு குழம்பு வச்சு போடுங்கன்னு. இன்றைக்கி நான் உங்களுக்காண்டி நண்டு குழம்பு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வர போகிறேன். போய் வாங்கிட்டு வந்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. மார்க்கெட்டில் வந்து நண்டு மீன் இருக்குது, வாங்கிடலாம். அன்னைக்கு நண்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இது வௌவால் மீன், சீலா மீன், சங்கரா மீன். சங்கரா மீன் நாங்கள் ராஜாராணி மீனுன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து எறா மீனுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நண்டு வந்து சூப்பராக இருக்குது. நண்டு வாங்கியாச்சுங்க. நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு நண்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராகிட்டு 3 நண்டு வாங்கியிருக்கேன். நான் எப்போதுமே வெட்டி தான் வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி முழுசாக வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு நாள் நான் க்ளீன் பண்ணதே கிடையாது. இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். நண்டு நான் ஒரு நாளுமே க்ளீன் பண்ணது கிடையாது. இன்றைக்கி தான் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நண்டை க்ளீன் பண்ணி எடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். நண்டில் வந்து ரப்பர் போட்டு வச்சுருப்பாங்க. ரப்பரை கலத்திட்டு வயிற்று பக்கத்தில் ஒரு மூடி மாதிரி இருக்குங்க. அதை உடச்சி எடுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு காலை பிச்சு எடுத்துகிட்டு நம்ம இப்படி எடுத்தோம்னா நமக்கு ஓப்பன் ஆயிருங்க. சிலவங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணால் ஓப்பனே ஆகாது. ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வயிற்று பக்கத்தில் இந்த மாதிரி உடச்சோம்னா பாதி சைடு பூரா இது வேஸ்ட்டுங்க. இது வேஸ்ட் பண்ணிடணும். அப்புறமா மேலே வந்து சோறு மாதிரி இருக்கும் ரெண்டு சைடும், அதை எடுத்து தூர போட்டுடணும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறது. இதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேப்பை பிடிச்சி நம்ம கழுவுனோம்னா நல்லா ஈஸியாக போயிருங்க வயிற்று பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். அப்புறம் காலப்புறம் நம்ம ஒடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒடிச்சு காலை மட்டும் நம்ம தூர போட்டுடணுங்க. அது வந்து கசப்பு இருக்கும். அது போட்டாச்சுன்னா குழம்பு வந்து அதை போடக்கூடாது. இந்த இருக்கு பாருங்கள், இதை மட்டும் நம்ம தூர போட்டுடணும். பாக்கி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் பிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவி அப்புறம் தூர போட்டுடணுங்க. அதுக்கப்புறம் கழிவு தூர போட்டுடலாம். இப்போ டேப்பை திறந்து டேப்பில் வச்சு நம்ம அப்படி பிடிச்சோம்னா வயிற்று பக்கத்தில் இருக்க கழிவெல்லாம் போயிடும். உள்ளே இருக்க அப்புறம் சதை பத்துங்க, வேஸ்ட் போகாது நமக்கு.
இப்படி கழுவி எடுத்தோம்னா சூப்பராக கழுவி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நண்டு க்ளீனிங் வீடியோ வந்து வெளியில் வரும் பாருங்கள். க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நிறைய பேர் நண்டு க்ளீன் பண்ண தெரியாமல் நண்டு வாங்கி கறி வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு சிஸ்டருக்காண்டி இன்றைக்கி நண்டு குழம்பு வைக்க போகிறேன். அவங்க தான் கேட்டிருந்தாங்க நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. அவங்களுக்காண்டி இன்றைக்கி பண்ணுறேன். பாருங்கள், பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன்.
ஆச்சி, இன்னைக்கு சண்டே லஞ்ச் என்னது?
இன்றைக்கி சண்டே லஞ்சியம்மா. இன்றைக்கி லஞ்சு வந்து இன்றைக்கி நண்டு குழம்பு வைக்க போகிறேன். நண்டு குழம்பு, ரசம், அப்புறம் வந்து வவ்வால் மீன் வறுவல் மூணும் பண்ண போகிறேன். உனக்கு பிடிக்குமா நண்டு குழம்பு?
நண்டா? எனக்கு பிடிக்காதே.
சாப்பிடணும்டா, இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நண்டு சாப்பிட்டாக்கியா கண் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து மாலைக்கண் வரும். இந்த மாலைக்கண் வரவங்களுக்கு வந்து நண்டு சாப்பிட்டாக்கியா மாலைக்கண் நோய் நீங்கும். அப்புறம் வெள்ளைப்படுதலுக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்ல மருத்துவ குணம் நிறைய இருக்குது. சளி பிடிச்சிச்சின்னா ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இந்த உங்களுக்குலாம் சளி பிடிச்சிச்சின்னா நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சளியை உடனே இறக்கும்டா. அதனால் நண்டு குழம்பு வச்சு சாப்பிடணும் தெரியுமா? வேண்டான்னு சொல்லக்கூடாது. ஆச்சி வச்சு தருவேன், சாப்பிடணும் சரியா? இன்றைக்கி நண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே.
எனக்கு வந்து நண்டு குழம்பு வைக்க தெரியாது, நான் சாப்பிட்டதும் கிடையாது. மும்பையில் வச்சுலாம் எங்கள் வீட்டாளோட ஃப்ரெண்டு வந்து மீன் ஓயாமல் கொண்டு வருவாங்க. அவங்க வந்து இந்த கோழிக்காரங்க, மீன் வியாபாரம் பார்க்குறவங்க வந்து அங்கே கோழிக்காரங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து எப்போதும் சாட்டர்டே சண்டே வந்து எங்களுக்கு மீன் நிறைய கொண்டு வருவாங்க. அவங்க வந்து வேலை தான் பார்க்காங்க. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் மீன் விற்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் அவங்க மார்க்கெட்லேருந்து மீன் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பார்ப்பாங்க. அவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து எங்களுக்கும் வாங்கி கொண்டு தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பெரிய அல்வா மீன், சீலா மீன், பாப்லேட் மீன், வெள்ளை பாப்லேட்லாம் நிறைய கிடைக்கும். வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வந்து தருவாங்க. ஆனால் நண்டு வேணுமான்னு கேட்பாங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்லிடுவோம். எனக்கு வைக்க தெரியாது, நான் சாப்பிட்டதும் கிடையாது, சாப்பிட மாட்டேன். இப்போ சென்னைக்கு வந்த பிறகு தான் பையன் ஒரு நாள் சளி பிடிச்சிருக்கும் போது நண்டு குழம்பு வச்சா சாப்பிட்டா ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனுக்கு தான் நான் வச்சு கொடுத்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு தான் நானும் சாப்பிட்டு பழகினேன். எனக்கு அதுக்கு வரலையும் நானும் சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியாது. இப்போ நல்லா சூப்பராக வரும் நண்டு குழம்பு வந்து சாப்பிடவும் செய்வேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டருக்காண்டி பண்ணுறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நண்டு குழம்பு வந்து இன்றைக்கி மண்கடாயில் தான் நான் பண்ண போகிறேன். மண்கடாயில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, நான்வெஜ் எது பண்ணாலும் நீங்கள் மண் சட்டியில் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாங்கிக்கோங்க. இதே மாதிரி கடாயி ரொம்ப விலை கம்மி தான், வாங்கிக்கோங்க. இது நான் சென்னையில் தான் வாங்கினேன். இது இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக விற்றாங்க. ஊர்லலாம் இது 60 ரூபா 70 ரூபா தாங்க அந்த விலை வந்து. இங்கே தான் ரொம்ப காஸ்ட்லியாக விற்காங்க. இதே மாதிரி மண் கடாய் கிடச்சிச்சின்னா வாங்கி குழம்பு வைங்க, ரொம்ப நல்லது. நான்ஸ்டிக்கில் வைக்கிறத விட மண் பாத்திரத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் தான் பண்ணணுங்க. நல்லெண்ணெய் பண்ணு தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் தான் பண்ணுதேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரசமும் கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி பொங்கி வந்தானே ரசத்தை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. சாதம் வந்து வடிச்சாச்சு.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகுங்க, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வாடை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டும் கொஞ்சம் பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயங்க ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்காங்க. இவ வெறும் சின்ன வெங்காயத்தில் பண்ணதாக இருந்தால் ஒரு 100 கிராம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா சளி இறக்குங்க சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால் அதிகமாக சாப்பாட்டிலலாம் சின்ன வெங்காயம் நிறைய எடுங்க. உரிக்கிறது கஷ்டப்பட்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாதீங்க. இப்போ கிரேவி வேணுங்கிறதுக்காண்டி நான் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயத்தில் பண்ணதாக இருந்தால் 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணுங்க. நல்லா செவக்க வேகணும். வெந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு வந்து. நிறைய பேருக்கு நண்டு குழம்பு வைக்கவும் தெரியாது, கழுவவும் தெரியாதுங்க. அதுக்காண்டியே வாங்க மாட்டாங்க. வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து. ஆனால் கொஞ்சம் ஹீட்டுங்க, உடம்புக்கு வந்து கொஞ்சம் ஹீட்டாகும். ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. மற்றவங்க எல்லோரும் சாப்பிட்லாங்க. சின்ன குழந்தைகளுக்கும் வச்சு கொடுங்க, நல்லா சளியை இறக்கும். சளிக்கெலாம் பெஸ்ட்டு மருந்துங்க. நம்ம மெடிக்கலில் மருந்து வாங்கி சாப்பிட்றதோட நண்டு வாங்கி குழம்பு வச்சு 2-3 மட்டும் சாப்பிடுங்க. சளி வந்து நல்லா தலதோசம் முடிச்சு தண்ணியாக சாப்பிடும் சிலவங்களுக்கு. அந்த மாதிரி சாடிட்டு இருக்கும்போது நம்ம நண்டு குழம்பு வச்சு நல்லா மிளகு அதிகமாக போட்டு வைக்கணுங்க. வச்சு நல்லா உரப்பாட்டு சுள்ளுன்னு சாப்பிட்டோம்னா நமக்கு மண்டையில் இருக்க நீரப்புறம் எடுத்துரும். சளியும் தொண்டையில் இருக்கிற சளியும் நல்லா இறக்கிருங்க. ரொம்ப நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது நண்டு வந்து. அதோட பால் நண்டு, பால் நண்டு சூப்பராக இருக்குங்க. அதுதான் ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. வெள்ளைப்படுதலுக்கு, மாலைக்கண்ணு நோய்க்கெலாம் வெள்ளை நண்டு தான் நல்லதுங்க. அதுதான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அது கிடைக்காது. இது கடல் நண்டு, பால் நண்டுன்னு சொல்லுவாங்க. அது கிடைக்கிறது கஷ்டம் ரொம்ப. அதிகமாக மீனே வாங்கி கறி வைங்கங்க. மட்டன் சிக்கன் சாப்பிட்றதோட மீன் தான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அதனால் மீனே வச்சு சாப்பிடுங்க. வெங்காயம் வதங்கி வருது, நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு செவக்க வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி 2 தக்காளிங்க நல்லா பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம்.
இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாங்க. இதுக்கு தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன். அப்புறமா மஞ்சள்ங்க ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன். மிளகு கொஞ்சம் அதிகமாக எடுக்கணுங்க. மிளகு வந்து நம்ம 1.5 ஸ்பூன் எடுக்கணும். ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூனுங்க. இது கொஞ்சம் சின்ன ஸ்பூனாக இருக்கனால நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் காரமாக இருக்கும். இதை நம்ம ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு பதில் நீங்கள் தேங்காய் பாலும் ஆட் பண்ணலாங்க. தேங்காய்க்கு பதில் தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. புளி தேவைன்னா நீங்கள் கரைச்சிக்கோங்க. புளி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிலவங்க வந்து புளி கரைக்காமல் வைப்பாங்க. நான் லைட்டாக கரைக்க போகிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவில், சின்ன நெல்லிக்காய் அளவில் கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. இது கூட வரமல்லி வரமிளகாத்தூள் ஆட் பண்ணி ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வரமல்லித்தூள் ஒரு ஸ்பூன். மஞ்சள் நம்ம போட்டு அரைச்சாச்சு. பெப்பர் பொடிக்கு பதில் பெப்பரை போட்டு அரைச்சாச்சுங்க. பெப்பர் பொடி போடுறதோட நம்ம அரைச்சி போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரமாகவும் இருக்குங்க குழம்பு வந்து. புளி கொஞ்சோண்டு கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தான் போட்டிருக்காங்க புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்கோங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி குழம்பு மாதிரி தான் வைக்கேன். கிரேவி மாதிரி வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு. அதனால் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இப்போ நம்ம நண்டு ஆட் பண்ணிடலாங்க. எல்லாம் போட்டு அப்படியே உறிஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து.
பரு நண்டாக வாங்கிக்கோங்க, அதில் தான் நல்லா சதபத்து இருக்கும். இது மீடியமாக உள்ள நண்டு. அப்படியே பொத்தி அமைக்க வைங்க, அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கிருங்க நல்லா. இப்போ நண்டெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சுக்கிடலாம். இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கிடலாங்க. மூடி வச்சாச்சுன்னா சீக்கிரமாட்டு கொதிச்சிடும், நல்லா வெந்துடும். உங்களுக்கு வந்து பொங்கி சாடாத அளவுக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சிருங்க. நண்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் நண்டு குழம்பு வந்து. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாட்டு. யாருமே லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நண்டு கழுவுற வீடியோவும் வெளியில் வரும் பாருங்கள். அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன். கழுவி பழகுங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நண்டு குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. ஒயாமல் கிண்டி கொடுக்கக்கூடாது. ஓரத்தில் அப்படியே ரேசாக கிளறி விட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிருந்தோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டி அடுப்பை ஆஃப் பண்ணாலும் நல்லா கொதி விட்டுக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிக்கிடலாம். நண்டு குழம்பு பார்க்கல எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான நண்டு குழம்பு ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் கொதிச்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். சட்டி சுட்டிலே வந்துருங்க மீன், அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எம்மி எம்மி நண்டு குழம்பு ரெடி. சுட சுட சோறு வச்சு நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. நண்டு குழம்பு வச்சு. நண்டு குழம்பு பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க, ஒரு சில ஆட்கள் தான் சாப்பிட மாட்டாங்க. சுட சுட சாதத்தில் சுட சுட நண்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா சளியை வந்து அப்படி இறக்கிடுவோங்க. ஆஸ்மா சளிலாம் இருக்கிறவங்க இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்கங்க, ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்குங்க. நண்டு வந்து சூடாக இருக்குது.
இது முள் எடுத்து சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டம். டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். சாப்பிட தெரிஞ்சவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது உள்ளே இருக்க சாறை வந்து நம்ம உரியணுங்க. இப்படி உரியணும். நல்லா சாறு வரும், ஜூஸ் வரும். அதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சளியை வந்து இறக்கிருங்க. நீங்கள் துண்டு பீஸு சாப்பிடாட்டாலும் பரவாயில்லைங்க, குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலே சளியை இறக்கிடும். ஏன்னா அதில் உள்ள சாறு பூரா நமக்கு இறங்கிரும். அதில் நல்லது. இது வந்து அப்படி கடிக்கணுங்க. கடித்து நம்ம உள்ளுக்கு இருக்கிறத எடுக்கணும். ஒரு தட்டை கையில் வச்சுருக்கனால எடுக்க முடிய மாட்டேங்குது. இதாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ள வந்து இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து நம்ம சாப்பிடணும். வா, எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா டேஸ்ட்டு. எதுலேயுமே இந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்காதுங்க. நண்டில் தான் இந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்கும். ஒரு கிலோ நண்டு ஒரு ஆள் சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் 2 பேர் தான் நாங்கள் இருக்கோம். அதனால தான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். எங்களுக்கு இது போதுமானதுங்க. இங்கே வாங்கினேன்னா அதிகமாக ஆள் இருந்தாங்கன்னா அதிகமாட்டு வாங்கி வைங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். சூப்பரான நண்டு குழம்பு ரெடிங்க.